அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 19ஆம் தேதியான இன்று கும்பராசனியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இன்றைய நாளில் கும்பராசனியர்களான நீங்கள் இதை செய்தால் நிச்சயம் 1 கோடி கிடைப்பது உறுதி. அந்த வகையில் இன்றைய நாள் என்ன நாள், இன்றைய நாள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்த முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த 19/11/2025 தேதியான என்ன நாள் என்று பார்க்கும்போது கார்த்திகை அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. அதாவது இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்று பார்க்கும்போது அமாவாசை என்பது இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும். இந்த நாள் பித்ருதோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து விடுபட முடியும். அமாவாசை நாள் என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரியது என்று மட்டும்தான் பலருக்கும் தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கும் வேறு என்னென்ன சிறப்புகள் உள்ளது, இதை ஏன் முக்கியமான நாளாக குறிப்பிடுகிறார்கள், அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்பது போன்ற கேள்விகளுக்கான விளக்கங்களை இங்கு இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகை கும்பராசினியர்கள் மட்டுமல்லாமல் பொதுவாகவே இந்த அமாவாசை ஒரு நல்ல நாளா கெட்ட நாளா என்று பார்க்கும்போது அமாவாசை நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாது. இது முன்னோர்கள் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் சுப காரியங்கள் தவிர்ப்பது சிலரது பழக்கம். குறிப்பாக தமிழகத்தின் தென் பகுதிகளில் இது போன்ற நம்பிக்கை உண்டு. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறப்பது, புதிய வாகனங்கள் வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இப்படி இருவேறு நம்பிக்கைகள், பழக்கங்கள் உள்ளதால் அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பவர்களுக்கு அமாவாசை விரதம் பற்றிய பலரும் அறியாத பல தகவல்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த அமாவாசையில் நல்ல காரியங்கள் செய்தால் என்ன ஆகும்? அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றன. அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறார்கள். அவரது வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசீர்வதிக்கவும் செய்கிறார்கள். எனவே பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதனால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அது நல்ல நாளாகவே கருதப்படுகிறது. இந்த அமாவாசை பற்றி தெரியாத தகவல்கள் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசனியர்களை பொறுத்தவரைக்கும் அமாவாசையானது இன்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகள் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை என்று விபத்துகள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள். அநேகமானவர்கள் அமாவாசையில் மோதிரம் செய்து போடுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சூரிய கலையும் சந்திரகலையும் சேர்வதால் சுழுமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கின்றனர். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்குகின்றார்கள். அமாவாசை அன்று ஜீவசமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டான பூஜைகள் அமாவாசை அன்று நடத்துகின்றனர். சாதாரணமாக இறந்த ஆன்மாக்கள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை அன்று சந்திரனினுடைய ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு, அதாவது ஆன்மாக்களுக்கு கிடைக்காது. அதனால் ஆன்மாக்கள் உணவிற்கு திண்டாடும், பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்போது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். இந்த அமாவாசையில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசனியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். அதே போல் பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்று அன்னம் அளிக்கலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது நல்லது. முடியாதவர்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம். அதே போல் வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதி நீராடலாம். அமாவாசை என்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டிலுள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆன்மாக்கள் மரம், செடி, கொடிகளின் அமாவாசை என்று மட்டும் தங்கி அவற்றின் சார சாப்பிடும். அதனால்தான் அமாவாசை என்று மட்டும் மரம், செடி, கொடிகளையோ கற்களையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் ஆண்டில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசையான தை, ஆடி மற்றும் புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசை அன்னதானம் மற்றும் பிதுர் தர்ப்பணம் செய்வதால் 12 ஆண்டுகள் அன்னதானம் தர்ப்பணம் செய்யாத தோஷம் நீங்கும். அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதா தேவி. நாம் ஆன்மாக்களை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் அவதிகளை ஸ்வதா தேவிதான் சம்பந்தப்பட்ட ஆன்மாக்களிடம் சேர்ப்பிக்கிறார். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை என்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்ய வேண்டும். இதர தானங்கள் தருவது அவர்கள் வசதியை பொறுத்தது. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்னி அல்லது எள் உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதுவும் முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசுமாட்டிற்கு 9 வாழைப்பழங்கள் அமாவாசை என்று கொடுக்க வேண்டும். இதற்கு ஜாதி, மதம், இனம் என்ற வேறுபாடு இல்லை. முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஒவ்வொருவரும் இதை செய்வது சிறப்பு. இவ்வாறு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி நிகழ இருக்க கார்த்திகை அமாவாசையான இன்றைய தினத்தில் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், குறிப்பாக திருமண சம்பந்தமான தடைகள், புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்டுள்ள தோஷம், அதே போல குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், காரணமே இல்லாமல் மறுக்கப்படும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக கிடைக்க வேண்டிய சலுகைகள் தாமதப்படுவது, தொழில் மற்றும் வியாபாரத்தில் பின்னடைவுகள் என, அதேபோல் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, விபத்துகள் ஏற்படுவது, அடிக்கடி வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படுவது, எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டால் அவற்றில் தடங்கள் ஏற்படுவது, இவை அனைத்துமே முன்னோர்களுடைய தோஷத்தால் ஏற்படக்கூடிய நிகழ்வு என்பது தெரியப்படுது. இதன் காரணமாக நீங்கள் இந்த கார்த்திகை அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக இவ்வளவு நாட்களாக ஏற்பட்ட அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்கள. அது மட்டும் இல்லாம கும்பராசனியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. பொருளாதார நிலை உயர இருக்கு. பொருளாதார நிலை உயரும் பட்சத்தில் எண்ணி ஒரே வருடத்தில் நீங்கள் 1 கோடிக்கு அதிபதியாவது உறுதி. அந்த வகையில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்குங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள், அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் விவசாயத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை அமாவாசை அமைகிறதுங்க. இந்த கார்த்திகை அமாவாசையா இன்றைய தினத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய குலம் செழிக்கும். அதே போல் செல்வ நிலை உயருங்க. அது மட்டும் இல்லாம பித்ரு தோஷம் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து முன்னேற்றங்களும் ஏற்படும் என கூறப்படுகிறது. அந்த வகை கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமல்லாமல் வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தானம் செய்வதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.